அர்ச்சனாவை ஜெயிக்க வைங்க. வன்மம்லாம் இல்லப்பா.
இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம கூல் சுரேஷ் வந்து என்னோட தங்கச்சியை வந்து ஓட் போட்டு ஜெயிக்க வைங்க அப்படின்ற மாதிரி அர்ச்சனாக்காக ஓப்பனாகவே ஓட்டு கேட்குறாரு. அவருக்கு தெரியும் இல்லையா, அவர் வந்து வெளியே வந்து பார்த்துருக்காரு அர்ச்சனாக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு, அதனால் அதை பற்றிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா ஒரு வில்லனோட சாங் போடுறாங்க. அந்த சாங்கை போட்டதும் விசித்ரா உள்ள வராங்க. அதுக்கப்புறம் மாயா வந்து போய் சொம்படிக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. மாயா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணாலும் ச நான் உங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கு நான் இருக்கேன், என் தம்பி விஜய் இருக்கான், நெக்ஸன் இருக்கான், பூர்ணிமா இருக்கான்ற மாதிரி கதை கதையாக எடுத்து விட்டுட்டு இருந்தாங்க அவங்களோட இதெல்லாம். அதுக்கப்புறம் புள்ளிங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கூல் சுரேஷ் வந்து சொல்லிட்டாரு, என்னோட மனசில் ஒரு மூணு பேர் இருக்காங்க, அதில் அர்ச்சனாவும் ஒன்று, உங்கள் மனசுலேயும் மக்கள் மனசுலேயும் ஒரு யார் வின்னராக ஆக்கணும்னு ஒரு இது வச்சுருக்கீங்க, கரெக்டாக போட்டு ஓட் பண்ணி ஜெயிச்சு வச்சுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாரம் ஃபுல்லாகவே இந்த புள்ளி கேங் வந்து அர்ச்சனா வந்து ரொம்ப புள்ளி பண்ணிகிட்டே இருந்தாங்க, அதாவது ரொம்ப டவுன் பண்ணிட்டே இருந்தாங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.